வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து சங்கரலிங்கனாரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். sangaralinganar அப்படிங்கிறவர் ஒரு காந்தியவாதி, இந்திய விடுதலைக்காக போராடின ஒரு தமிழ் வீரர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் விருதுநகர் மாவட்டத்தில் மண்மலை மேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இவர் வந்து பிறக்கிறாரு. sangaralinganar அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் விருதுநகரில் மண்மலை மேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கருப்பசாமி வள்ளி அம்மாளுக்கு மகனாக பிறக்கிறாரு. கருப்பசாமி வள்ளி அம்மாளுக்கு மகனாக பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைஞ்சார். ராஜாஜி மேலே அவருக்கு கடுமையான ஈர்ப்பு இருந்துச்சு. அதனால விடுதலை போராட்டத்தில் இவரும் அவரோட பங்கை வந்து கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியோட சேர்ந்து தண்டி உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலையும் பங்கெடுத்துக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியோட சேர்ந்து தண்டி உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலையும் பங்கெடுத்துக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக sangaralinganar உண்ணாவிரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். ஏன் அப்படின்னா தனி மாநிலம் அமைக்கணும்னு சொல்லிட்டு பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உண்ணாவிரதம் பண்ணார். எப்படின்னா தெலுங்கு பேசுகிற மக்களை மட்டும் பிரித்து சென்னை தலைநகராக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு போராட்டம் பண்ணார். அதை தொடர்ந்து sangaralinganar போராட்டம் பண்ணியிருக்காரு. பன்னெண்டு கோரிக்கைகளை உள்ளடக்கி அவர் வந்து போராட்டம் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழு அன்னைக்கு விருதுநகரில் அவரோட உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்காரு. இந்த உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு நாளை கடந்தும் போயிட்டு இருந்தது. அதனால் உண்ணாவிரத போராட்டத்தை விட்டுருங்க, உடம்பு உடம்பு உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சி என் அண்ணாதுரை, அதுக்கப்புறம் மாப்போ சிவஞானம், ஜீவானந்தம் இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் கூட அவர் வந்து ஏற்றுக்கலை. தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூணு அன்னைக்கு வந்து எழுபத்தி ஆறாவது நாள் sangaralinganar வந்து அவரோட உயிரை வந்து விட்டுட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூணில் இறந்து போகிறாரு. இதை தொடர்ந்து மதராஸ் மாநில சட்டம், அதாவது மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூலமாக தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மதராஸ் மாநிலம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு.